மகர ராசி உண்மைக்கும் உழைப்புக்கும் பெயர் போனவங்க. நினச்சதை சாதிக்கணும், அதுக்கு என்ன வழி, அதுவும் அது நேர்மையான வழியாக மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சூதுவாது தெரியாது. அதே மாதிரி பொய் பேசுகிறவங்கள பார்த்தாலே செம கோவம் வரும். வெளிப்படையாக பேசிடுவாங்க, நீ இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி. இதனால் நிறைய பேருக்கு வந்துட்டு இவங்களை பிடிக்காது. அதெல்லாம் இவங்க பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. உனக்கு பிடிச்சா என் கூட இரு, பிடிக்கலன்னா போயிட்டே இரு, நான் என் கேரக்டர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. அது சொந்தமோ பந்தமோ, கூட பிறந்தவங்களோ இல்லை பெற்றவங்களோ கட்டிக்கிட்டவங்களோ யாராக இருந்தாலும் சரிங்க, மனசில் பட்டதை பேசுறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் அடுத்தவங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பே கொடுக்க மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க வந்து மதிப்பு கொடுக்கறதுனால தான் மனசில் பட்டதை பேசிடுறாங்க, யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி தெளிவான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. ஒரு முடிவை தெளிவாக திட்டம் தீட்டி தான் அப்புறம் அதை செயல்படுத்தவே ஆரம்பிப்பாங்க. ஸோ இதனாலேயே நிறைய விஷயங்களை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்க. எங்கே இந்த மகரம் வந்துட்டு தோல்வி ஆகிறாங்க அப்படின்னா இந்த வெளிப்பாட்டு தன்மையினால தான். இவங்க ஒரு திட்டம் போடுறாங்கன்னா இன்னைக்கு வந்து இங்கே போயிட்டு இங்கே வந்துட்டு இதை வாங்கிட்டு வரப்போகிறேன், இதை தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். சரி, இதை கூட விட்டுருங்க. இப்போ சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, தொழிலோட சூட்சுமத்தை வெளிப்படையாக பேசிட்டா அந்த தொழிலை வந்து சிறக்குமா? இப்போ நான் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து சேல் பண்ண போகிறேன், இதுதான் எனக்கு வந்து ஒரு தொழிலாகவே இருக்குது. நான் ஒரு இடத்துல ஹோல்சேலாக வாங்கிட்டு வந்து அதில் ஒரு ரெண்டு ரூபாய் சேர்த்து தானே உங்களுக்கு நான் விற்க போகிறேன். ஆனால் நான் விற்கக்கூடிய என்னுடைய கஸ்டமர்கிட்டயே நான் இங்கேருந்து இதை வாங்குகிறேன் அப்படின்னா அந்த ஆட்கள் என்கிட்ட வாங்குவாங்களா, இல்லை டைரெக்டாக அந்த ஹோல்சேலர்கிட்ட தானே போய் வாங்குவாங்க. இப்போ புரியுதுங்களா மகர ராசிக்காரங்க எங்கே தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு? வெளிப்படையாக இருக்கலாங்க, ஆனால் இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. நம்ம வீட்டு விஷயத்த வெளிப்படையாக சொன்னால் என்ன நடக்கும்? மற்றவங்க எல்லாம் நம்ம வீட்டில் உட்காந்து கும்மி அடிச்சிருவாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய செயல்பாடுகளை மற்றவங்களுக்கு அதிகப்படியாக தெரியப்படுத்திட்டு இருக்கீங்க. அது வேண்டாம், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருங்க. தலைப்பை பார்த்துருப்பீங்க, இந்த மாதத்தில் தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று மகர ராசியுடைய வாழ்க்கையில் நடக்க போ நடக்க போகுதுங்க. குறிப்பாக சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை பற்றி புரளி பேச போகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, என்னங்க பேச போகிறாங்க அப்படின்னு வந்து உணர்ச்சி வசப்படாதீங்க. அவங்க பேசுறது என்னன்னா, உங்ககிட்ட பத்து ரூபா இல்லைனா கூட கோடி ரூபா வச்சிருக்கான்னு பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த உங்களை உயர்வாக பேசியிருப்பாங்க இல்லையா? அதாவது இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு உங்ககிட்ட இருக்குன்னு சொன்ன விஷயம் இப்போ உங்ககிட்ட நிச்சயமாக இருக்க போகுதுங்க. அவன் கோடி ரூபா சொன்னால் உங்ககிட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இந்த மாதம் வந்திருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிறது இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. முதல் விஷயங்க, மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் எல்லா விதமான காரியங்களையும் வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சிலருக்கு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடும்.
தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகமாக இருக்கு. குறிப்பா வெளி மாநிலங்களில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு குடும்பத்தோட போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் மூலம் பொருள் சேர்க்கை உண்டாகும். உறவுக்காரர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அளவா பேசுங்க. பழக்க வழக்கத்துல ரொம்ப தெளிவா இருந்துக்கோங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த வெளிப்பாட்டு தன்மை அப்படிங்கிறது உறவுக்காரவங்க தான் உங்களை அழகா பயன்படுத்திக்கிறாங்க. அளவா இருந்துக்கோங்க எல்லா விஷயத்துலையும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகமாக போகுதுங்க. தாய் வழி உறவுக்காரர்களுடைய வருகையினால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் பாதிப்புகள் எல்லாமே மறையுதுங்க. குறிப்பாக மாதத்துடைய பிற்பகுதியில் உங்களுடைய உடன்பிறப்புகளால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மேலும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் உங்களுக்கு வந்து மறைமுகமாக தொல்லை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதனால் எல்லார்கிட்டையுமே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்க தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது ஒரு படி அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட யார்கிட்டையும் வியாபார பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது. ஒத்தம் ஒப்பந்தம் பண்ணுறது இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. மற்றபடி பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. லாபம் அதிகமாக இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். இதுவே உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய மகர ராசி ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி சலுகைகள் கிடைக்கும். பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேல் அதிகாரிகிட்ட பாராட்டுகளும் உண்டு. அவர்களுடைய அன்பும் ஆதரவும் அதிகமாக இருக்கிறதுனால பணியிட சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். மேலும் சொல்லணும்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ராஜயோகத்தை கொடுத்திருக்கு. நிறைய நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. அதாவது உங்களுக்கு எட்டாம் பாவ அதிபதி, அதாவது அஷ்டம அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசிக்கு வந்து அமர்வதனால சூரியன் உங்க பக்கத்துல வருகிறப்போ கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது. ஆத்ம விருத்தி உண்டாகுது, ஆன்ம விருத்தி உங்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை, தைரியத்தை, வீரியத்தை, போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மையை மேம்படுத்தி கொடுக்கிறார். கடினமான உழைப்பு ஆற்றலை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய உழைப்புக்கான விருதுகள், பாராட்டுகள் கிடைக்குங்க. நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் இருக்கும். தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகி எதிரிகள் இல்லாமல் போவாங்க. கோர்ட்டு கேஸு வழக்குகள் கூட உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குறிப்பாக மகரத்தை குரு பார்க்கறதுனால துன்பங்கள் அனைத்துமே தீருது. மனசுக்கு தெளிவு கிடைக்கும். இதே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, உயர்கல்விக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை நல்ல செய்திகள் வந்து சேருங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். தடைகளை இருந்து இப்போ விடுபட போறீங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவ அதிபதியும் ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால பத்துக்குரிய ஒரு உச்சம் பெற்றிருக்கிறதுனால தர்ம கர்ம ராஜயோகம் ஏற்பட்டிருக்கு. வருமானம் பல வகைகளில் உங்களுக்கு வரும், பல வழிகளில் வரும். தொட்ட காரியங்கள் அனைத்துமே தொடங்கும். நினைச்ச காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுக்கு தேவையான உதவிகள் தேடிக்கிட்டு வரும்.
சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். டெக்ஸ்டைல்ஸ், தங்கம் வியாபாரம், நகை தொழில், அலங்கார தொழில் இந்த மாதிரியான தொழில்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும். ஒரு கடை வச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா பல கடைகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு கிளை பல கிளையாக மாறுங்க. அதிக அளவில் நல்ல வளர்ச்சியை பெற போகிறீங்க. ஒன்பதாம் இடத்துல கேது வீற்றிருக்கிறதுனால, கேதுவை குரு பார்த்து கொண்டு இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே உதவியாக இருக்கும். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால யாருன்னு தெரியாதவங்க கூட உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் நீங்கள் வாய் திறந்து கேட்கறதுக்கு முன்னாடியே என்ன கேட்குறீங்களோ அது உங்கள் கையில் இருக்குங்க. ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துட்டுருக்கு அப்படின்னாலும் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் வீற்றிருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய துன்பம் எதுவுமே வராது. குழந்தைகளாலையும் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக இந்த வயிற்று கோளாறு, சளி தொல்லை, இந்த மாதிரி இந்த ஜீரண கோளாறு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து ஐந்தாம் பாவ அதிபதி உச்சம் பெற்று ராகுவோட சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால வீட்டில் திருமண வாய்ப்புகள் உருவாகும். என்ன பண்ணாலும் சரிங்க, திருமணம் கை கூடவே இல்லை, ஆண்களோ பெண்களோ இல்லை, உங்கள் குழந்தைகளுக்கும் திருமண வரன் வந்து கூடவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ இந்த மாதத்தில் நல்ல வரன் அமையும். சிலருக்கு வெளியூர் பயணங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளால் வெற்றி கிடைக்கும். சினிமா துறை, அரசாங்கத்துறை, சுய தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி பார்த்தாலும் சரி நல்ல உயர்வான நிலைக்கு போவீங்க. நினைச்ச காரியங்கள் நடக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள் உற்சாகத்தை கொடுக்கும். உங்களுக்கு அடுத்ததாக ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில முன்னேற்றம் இருக்கும். பண உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். பூமி வாங்குறதுனால லாபம் கிடைக்கும். Real estate, construction, agency, brokerage இந்த மாதிரியான துறைகள் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் ஆல்ரெடி எனக்கு பிரச்சனை இருக்கேம்மா, இப்போ நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான், நடந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை கூட இப்போ தீர்ந்து போகும். புதிய முன்னேற்றம், புதிய லாபம், புதுசாக வீடு கட்டுவீங்க, புதுசாக மனை வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, எல்லா விதங்களையும் யோகம் உண்டு. குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால கேட்டது கிடைக்கும். தொட்ட காரியங்கள் தொடங்கும். லாப நோக்கத்தோடு செய்யக்கூடிய காரியங்கள் விருத்தியை கொடுக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் மறையுது. உங்களை விட்டு விலகி போனவங்க கூட இப்போ உங்களை வந்து தேடி வந்து நிற்பாங்க. அடிக்கடி வந்து அம்மன் ஆலயங்களுக்கு போயிட்டு வந்து வீட்டில் வந்து வழிபாடு செய்யுங்க. இயற்கை வழிபாடும் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. மனசுக்கு அமைதி கிடைக்கும். மன அமைதி இல்லாமல் தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு மன அமைதியும் நிறைவான செல்வ செழிப்பும் கிடைக்க போகுதுங்க. வெற்றி வாய்ப்பு மட்டுமே உண்டாகி உங்களுக்கு வந்திருக்குங்க. இந்த மாதம் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதை பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்கிற மாதிரி நீங்கள் அமைதியாக வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கெட்டியாக கையில் பிடிச்சிக்கிட்டா போதும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இப்போது எக்ஸாம்பிள் சொன்னால், ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபாய் பணம் கொடுக்குறாம்மா அப்படின்னு ஒரு பத்து மணிக்கு வாமான்னு சொல்கிறாங்க. இது எனக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புனே வச்சுக்கோங்களேன். நான் பத்து மணிக்கு போகாமல் அது நம்ம காசு தானே, நம்ம கொடுக்க நமக்கு கொடுக்கறது தானே, அது நமக்கானதுன்னு அவர் சொல்லிட்டார். இல்லை நம்ம ஒரு பதினோரு மணிக்கு போவோம், இல்லை ஒரு பன்னெண்டு மணிக்கு போவோம், சரி இன்றைக்கி வர முடியாது நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன், இப்படி சொன்னால் அந்த அதிர்ஷ்டங்கிறது எனக்கு நிற்குமா? புரியுதுங்களா? இப்படித்தான் மகர ராசிக்காரங்க எதுலேயுமே அலட்சியம் காட்டிடாதீங்க. அப்பப்போ அந்தந்த வேலையை அப்பப்போ உங்களை நோக்கி வரக்கூடிய நல்ல விஷயத்தை அப்பப்போ கால்குலேட் பண்ணி செஞ்சு முடிச்சுக்கோங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மகர ராசிகளுக்கான இந்த மாத பொது பலன்கள். இதுவே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக பிறந்திருக்குங்க. நட்சத்திரநாதன் சூரியன் இந்த மாதம் முழுவதுமே ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதுனால வேலைகளில் கவனம் செலுத்தணும். முன்னேற்றத்தை நோக்கி நடைபோட போறீங்க. நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச காரியங்களும் இப்போ நடக்கும். முயற்சிகள் அதிகரிக்கும். இந்த இடத்துல சூரியனோட பார்வை ஏழாம் இடத்திற்கு உண்டாகிறதுனால வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்றது ரொம்ப நல்லது. நண்பர்கள் எதிரியாக மாறக்கூடிய நிலை இருக்குது. கூட்டு தொழில கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் வேலைகளை மட்டுமே கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணுங்க. மற்றபடி மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வருமானம் அதிகமாகும். குடும்பத்துல குழப்பங்கள் விலகுது. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். வேலை தேடுறவங்களுக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு இப்போ நல்ல வேலை அமையும். உங்களுடைய கனவுகள் நனவாகுது. பதவியில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். நல்ல உயர்வு கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய பிற்பகுதியில் படிப்புல அக்கறை அதிகமாகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல லாபம் கிடைக்கும். உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, வேலை பளு கொஞ்சம் கூடும். ஆனால் அதற்கேற்ற வருமானமும் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா அனுதினமும் கருமாரி அம்மனை வழிபாடு செய்ய கஷ்டங்கள் போகும். கவலை இல்லாத நிறைவான வாழ்க்கை கிடைக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும். குறிப்பாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள்னு சொன்னேன் இல்லையா, அது உங்களுக்கு நிலைச்சு நிற்குங்க. அடுத்து thiruvonam நட்சத்திரம் தெளிவான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்கு. ராகு உங்களுடைய வேலைகளை எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். எடுக்கக்கூடிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கிறார். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறுது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வருது. எதிர்பார்த்த வரவு வரும். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால வரவு அதிகமாகும். புதுசாக சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகுது. வங்கியில் நீங்கள் கேட்ட பணம் கைக்கு வரும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாக முடியும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். ஜென்ம ராசிக்குள்ளேயே சூரியன் சஞ்சரிக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் வேலையில் நிதானத்தை கடைபிடிங்க. அதாவது அஷ்டமஸ்தானத்திற்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்திலும் பழக்க வழக்கத்திலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி அனுசரித்து நடந்துக்கோங்க. அது நமக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்லது. அதே மாதிரி மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப வீக்கு, வாய்க்கு வந்ததை பேசிடுவீங்க. இதனால பேச்சுக்களை நிதானம் இருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய விருப்பங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவீங்க. புதிய நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு வந்து நண்பர்களால் கூட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அனைத்து விதங்களையும் உங்களுக்கு உயர்வு இருக்குது. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சிருவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே எளிமையாக வெற்றி அடையும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும்.
இந்த அக்கறை வந்து உங்களுக்கு பொது தேர்வுல அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கு உதவுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா திங்களூர்ல குடிகொண்டுள்ள சந்திர பகவானை வணங்க நினைச்சது நடக்கும். நிலையான செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்து அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் வேகமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்கு. நட்சத்திரநாதன் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில ராகு முன்னேற்றமான பலன்களை கொடுக்கிறார். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். நினைச்ச காரியங்கள் நடக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் உங்களுக்கு ஏற்படுகின்ற தலைகள் விலகுது. வியாபாரம் லாபத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். தொண்டர்களுடைய பலம் அதிகமாகுது. தலைமையை அனுசரித்து செல்வதனால நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அடுத்து உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் கவனமாக இருப்பது சிறப்பான விஷயம். இது வேலைக்கு போகிறவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ அலுவலக பணிகளில் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க, அது ரொம்ப அவசியம். அதே மாதிரி மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உருவாகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடி பிரச்சனை எல்லாமே விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் வந்து புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க, வசதிகள் பெருகுது. ஒரு சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களுடைய காயங்களுக்கும் வலிகளுக்கும் நல்ல வழி பிறந்திருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு ஏற்ப இந்த மாதம் உங்களுக்கு அத்தனை விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுத்துருக்கு. சிம்பிளாக சொன்னால் உங்கள் வாழ்க்கைக்குரிய வழிகள் தெரியுங்க. பாக்கியஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் சஞ்சாரம் பண்ணுறதுனால பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்கும். நடத்த முடியாத வேலை கூட நீங்கள் நடத்தி முடிச்சிடுவீங்க. தெய்வ அருளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல நல்ல லாபம் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பார்த்துக்கிட்டோம்னா சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை, அதே மாதிரி சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை. ஸோ சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய சுபிட்சம் உண்டாகும், செல்வ செழிப்பு மேலோங்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, வழிபாடுகளும் சரி, மகர ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. யோகமான மாதம், அதிர்ஷ்டமான மாதம்னு என்ன வேணால் சொல்லலாம். பொண்ணோடையும் பொருளோடையும் வாழ போறீங்க. மனசுக்கு நிறைவான வாழ்க்கை கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள்.